ஐயா, எனக்கு நாலு ஆம்பளை பசங்க, தளபதி சார்.
தலைவர் விஜயை பார்த்து என் மகன் என கூறி பெருமிதம் கொள்ளும் முதியவர் வைரலாகும் காணொளி. தலைவர் விஜயை விரும்பாதவர் எவரும் இல்லை. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர்கள் அதிகம். சிறு குழந்தைகள், சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியோர்கள், பெண்கள், வயதானோர் என வயது வித்தியாசமின்றி அனைத்து தலைமுறையினருமே விரும்பும் ஒரே தலைவர் விஜய் மட்டுமே. அவரது அரசியல் வாழ்க்கைக்கும் அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அரசியலில் நாட்டமில்லாதவர்கள் கூட தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு கொடுத்து வருவதுதான் ஆச்சரியம். இளைஞர்கள் பெரும்பாலும் தற்போது அரசியலில் களமிறங்க தொடங்கியுள்ளனர். இளைஞர்கள் மட்டும்தான் தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இளைஞர்களின் வாக்குகள் மட்டும்தான் விஜய்க்கு கிடைக்கும் என பிற கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. ஆனால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் முதியோர்களின் ஆதரவும் தலைவர் விஜய்க்கு பெருகி வருகிறது.
என் தளபதியா?
ஒவ்வொருவரும் தலைவர் விஜயை ஒரு அண்ணனாக, தம்பியாக, மகனாக, தங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு நபரை போன்றுதான் நினைக்கிறார்கள். குறிப்பாக முதியோர்கள் விஜய் தங்களுடைய மகன் என கூறி கொண்டாடி வருகின்றனர். தற்போது முதியவர் ஒருவர் விஜயின் புகைப்படத்தை பார்த்து தளபதி ஐயா, எனக்கு 4 ஆம்பளை பசங்க, அதுல ஒண்ணு தளபதி என கூறி பெருமிதம் கொள்ளும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இத்தகைய மக்களின் அன்பு தலைவர் விஜயை நிச்சயம் முதலமைச்சராக்கும்.